அன்பு நேயர்களே வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய நாள். இந்த நாளில் என்ன விசேஷம் தெரியுமா? மாணிக்கவாசகருடைய குரு பூஜை. மணிவாசகர் என்று சொல்லக்கூடிய மாணிக்கவாசகருக்கு குரு பூஜை. பொதுவாகவே சைவ சமயத்தில் நாயனார், நாயன்மார் இந்த சொல்லெல்லாம் அடியார்களை குறிக்கும். அப்படிதான் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? 63 நாயன்மார்கள். அந்த நாயன்மார்கள் என்பது சைவ அடியார்களை குறிக்கக்கூடிய சொல் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சொல்லானது அடியார்களை குறிப்பதற்கு முன்பு சிவபெருமானைத்தான் குறிக்கிறது. சிவபெருமானை குறித்து பிறகுதான் அது அடியார்களையும் குறிக்கிறது. அதாவது தன்னை யாரெல்லாம் வணங்குகின்றார்களோ, யாரெல்லாம் தன்னுடைய பக்தர்களாக இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் தன்னுடைய அடியவர்களாக இருக்கின்றார்களோ, யாரெல்லாம் தன்னுடைய சித்தாந்தத்தை கருத்தை பின்பற்றி இந்த உலகுக்கு நன்மை செய்பவர்களாக இருக்கின்றார்களோ, தன்னுடைய கொள்கைக்கு இணங்குவோர்க்கு சிவபெருமான் தன்னுடைய பெயரையே வழங்குகின்றான். அதுதான் இந்த சொல்லினுடைய ஒரு அற்புதமான விசேஷம். அப்படி ஒரு அடியாரானவர், சிவபெருமானாலே அடையாளம் காட்டப்பட்டவர் யார் என்று சொன்னால் மணிவாசகர். இந்த 63 நீங்கள் ஆலயத்திலே திருமேனிகளை பார்க்கலாம். பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் பாருங்கள், இந்த மாணிக்கவாசகர் இந்த 63 வரிசையிலையும் வரல. அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய அந்த திருமேனியிலையும் பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் சிவபெருமானாகவே உள்கலந்து சோதியில் ஒடுங்கிவிட்ட ஒரு அற்புதமான மகானாகிவிட்டார். இப்போ ஆண்டவன் சிவபெருமான் வேறு, அவர் வேறு கிடையாது என்பது ஒரு சித்தாந்தம். திருப்பெருந்துறை என்னட்டு ஆவுடையார் கோயில் என்ற அற்புதமான தலம் இருக்குது. அந்த தலத்திலே நடக்கக்கூடிய அபிஷேகங்கள், அலங்காரங்கள், திருவீதி உலா, திருத்தேர்பவனி எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே மணிவாசகருக்கு மிகப்பெரிய ஏற்றம். அந்த மற்ற தேவாரம் மூவர் பாடினார்கள். திருநாவுக்கரசர், சுந்தரர், ஞானசம்பந்தர். திருநாவுக்கரசர் தான் அப்பர். திருநாவுக்கரசர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், இந்த மூவர் பாடிய தேவார மூவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூவர்கள் பாடிய தேவாரம் இப்போது கிடைத்திருக்கிறது. மணிவாசகனுடைய திருவாசகம் மட்டும் முழுமையாக கிடைத்துள்ளது. இது எப்படி என்பதை அந்த பாடிய சிவபுராணத்தை வைத்தே பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். இப்போ நமச்சிவாய வாழ்க நாதந்தாழ் வாழ்கன்னுட்டு ஆரம்பிக்கிறார் இல்லையா? அப்படி ஆரம்பித்து ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க அப்படி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 6 வாழ்க சொல்றார். அதுக்கப்புறம் ஜெயம் சொல்றார், வெற்றியை சொல்லுகின்றார். வேகம் கெடுத்தாண்ட வெந்தனடி வெல்க அப்படின்னுட்டு தொடங்கி சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க அப்படின்னுட்டு 5 வெல்க சொல்றார். அடுத்தது ஈசனடி போற்றி எந்த அடி போற்றி அப்படின்ட்டு ஆரம்பிச்சு ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி என்று 8 போற்றி சொல்றார். அப்போ 6 வாழ்க சொல்றார் இல்லையா, 5 வெல்க சொல்றார், 8 போற்றி சொல்றார். 6 5 8, 6 5 8 மூன்றும் சேர்ந்தால் 658. அப்ப திருவாசகத்தினுடைய மொத்த பாடல்கள் 658 என்பதை சிவபுராணமே எடுத்து காட்டுகிறது என்று பெரியவர்கள் ஒரு நயம் சொல்வார்கள். திருவருட்பிரகாச வள்ளலார், அந்த வள்ளலாருக்கு மாணிக்கவாசகர் மீது அபாரமான காதல். அவர் பாடுகின்றார், எப்பேற்பட்ட, அதாவது எனக்கு ஒரு உணவு, ஒரு அற்புதமான உணவு, ஒரு இனிமையான ஒரு கரும்பு சாறு, அந்த கரும்பு சாறிலே கொஞ்சம் தேன், அப்புறம் கொஞ்சம் பால், அப்புறம் பழம், இவைகளெல்லாம் கலந்து கொடுத்தால் எவ்வளவு இனிமையாக இருக்குமோ அந்த இனிமையை விட பல மடங்கு இனிமை, அந்த இனிமையை இந்த திருவாசகம் தருகின்றது. இனித்து கொண்டே இருக்கிறது. ஒரு உணவை சாப்பிட்டா கொஞ்ச நேரம் நாக்கு இனிக்கும், அப்புறம் அந்த சுவை மாறிவிடும். ஆனால் திருவாசகத்தினுடைய ஒரு வாசகத்தை சொன்னாலும் கூட இந்த நாக்கு இனித்து அனுபவித்துக் கொண்டே இருக்கிறது என்கிறார். எப்படி சொல்றார் இவரு? வான் கலந்த மாணிக்க வாசக, வான் கலந்த மாணிக்க வாசக, ஏன்னா இறைவனோடு ஒன்றாகிவிட்டவர் இல்லையா? வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பன் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீன் சுவை கலந்து என் ஊன் கலந்து. அதுதான் ரொம்ப முக்கியம். ஊன் உருக வேண்டும் பாடுகின்ற பொழுது. ஏதோ வச்சுக்கிட்டு பாடினா சரியா வராது. ஏன்னா அது உயிரை அசைக்கின்ற பாட்டு இல்லையா? உன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்கிறார். தித்திக்கும் தேவாரமும் இந்த திருவாசகமும் எத்திக்கும் பரவ வேண்டும் என்று இறையருளால் இந்த அடியவர்களெல்லாம் பெருங்காரியமாற்றிய புண்ணிய பூமி இந்த தமிழகம். அதை தான் சொல்றார். அதுதான் திருவருட்பிரகாச வள்ளலார் ரொம்ப அழகா சொல்றார். அந்த மணிவாசகர் பக்தியினுடைய சிறப்பு, அந்த திருவாசகத்தினுடைய பெருமை, இவற்றையெல்லாம் எடுத்து உரைக்கின்ற பாடல். அது அப்படியே பாடுகின்ற பொழுது ஊன் உருக்குமா.
அப்படிப்பட்ட அந்த திருவாசகத்தை சிவபெருமானே ஒரு வேதியர் வடிவத்திலே வந்து எழுதி கொண்டார் என்பார்கள். அதனால் அவர் கடைசியாக அவரே கையெழுத்து போடுறாராம், திருச்சிற்றம்பலமுடையார். அவர் மீது ஒரு கோவை பிரபந்தம் பாட வேண்டும் என்று சொல்ல மணிவாசகரும் பாடி முடித்தவுடன் அந்த ஓலைச்சுவடியிலே மாணிக்க வாசகன் சொற்படி அம்பலவாணன். எப்படி மாணிக்க வாசகன் சொற்படி சொல்வது யாரு? டிக்டேட் பண்ணுறது மாணிக்க வாசகன். அதை எடுத்து எழுதுகிற ரைட்டர் யாரு? சிவபெருமான். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அதை வந்து திருமுறை கோயில், அந்த திருமுறையை வந்து தில்லை கோயிலினுடைய திருவாயிற்படியிலே வைத்துவிட்டு எம்பெருமான் மறைந்து விட்டார். அவ்வேடுகளை பார்க்க அது திருவாசகம் திருக்கோவை கொண்ட சுவடியாய் இருந்தது. அப்போ எது திருவாசகத்தினுடைய பொருள் அப்படின்னுட்டு மணிவாசகர்கிட்ட கேட்கும் பொழுது மாணிக்கவாசகர் சொல்றாரு, திருவாசகத்தினுடைய பொருளை நீங்கள் மனதிலே கூட தேட வேண்டாம், அதை நிற்கிறான் பாருங்கள், அவனை பாருங்கள், அவன்தான் திருவாசகத்தினுடைய பொருள். இதோ அம்பலத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றானே அவன்தான் இந்த திருவாசகத்தினுடைய பொருள். அந்த பஞ்சாட்சர படிகளை தாண்டி உள்ளே நுழைந்து சிவபெருமானோடு ஜோதியில் கலந்த அந்த அற்புதமான வரலாறு மணிவாசக பெருமானுடைய வரலாறு. அதனால தான் தில்லையிலே மணிவாசக பெருமானுக்கும் திருப்பெருந்துறையிலையும் மிகப்பெரிய சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் சிதம்பரத்தில் என்ன விசேஷம்னு சொன்னால் பாதி தான் நடராஜருக்கு விசேஷம், மீதி பாதி திருவாசகத்துக்கு தான் விசேஷம். தில்லை பாதி திருவாசகம் பாதி அப்படி என்று சொல்வார்கள். அந்த ஞான வாழ்வு வாழ்ந்து 32 ஆண்டுகளே இந்த உலகத்திலே வாழ்ந்து ஆனி மாதத்திலே சிதம்பரத்திலே முக்தி அடைந்தவர், தில்லையிலே முக்தி அடைந்தவர். அவருடைய குரு பூஜை இன்று. இப்போ இன்னைக்கு ஒரு அழகான அவருடைய பெருமையை சொல்லுகின்ற ஒரு பாடல் பார்க்க வேண்டும் இல்லையா? தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். தேன் எப்படி ஆரோக்கியத்தை தருதோ, உடல் ஆரோக்கியத்தை தருதோ, இந்த திருவாசகம் கூட ஒரு தேன் தான். அது மன ஆரோக்கியத்தை தருகின்ற தேன். அப்போ மனசு கெட்டியாக இருக்கணும்னு சொன்னால் தினசரி ஒரு திருவாசகத்தை படிக்க வேண்டும்.